Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இல்லத்தரசிகளா இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த பல்லி கரப்பான் வந்து ரொம்பவே வந்து வீட்டுக்குள்ளே வந்து அதோட சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும். எங்கே பார்த்தாலும் இந்த பல்லி கரப்பான்பூச்சியாக தாங்க இருக்கும். அதை எப்படி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரவிடாமல் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எவ்வளவோ டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, ஆனால் அது ஒர்க் அவுட் ஆச்சான்னு தெரில. இந்த டிப்ஸை ஒரு தடவை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. அந்தளவு ரொம்பவே எஃபெக்டான ஒரு டிப்ஸு தாங்க இது. கவலைப்படாதீங்க, இதுக்கப்புறம் பல்லி கரப்பான் பிரச்சனை வந்து உங்களுக்கு இல்லவே இல்லைங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே எட்டி கூட பார்க்காதுங்க. அந்தளவு இந்த டிப்ஸு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாங்க நம்ம இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து இதில் என்னென்ன திங்ஸ்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன், எந்த டைமில் இது யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி அந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணாதாங்க உங்களுக்கு கட்டாயம் ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்க எடுத்திருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் தாங்க. ஒரு லெமன் தேவையில்ல, இது வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஹாஃப் லெமன் போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச எலுமிச்சப்பழ சாறை வந்து சேர்த்துக்கலாம். இதில் அந்த விதை இருந்துச்சுன்னா அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க, அது நமக்கு தேவையில்லை. இந்த எலுமிச்சப்பழ ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா இந்த பல்லி கரப்பானுக்கெலாம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுங்க. அதனால தான் இதை வந்து நம்ம எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டெட்டால் தாங்க. இது எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். இது ஒரு கிருமி நாசினினே சொல்லலாம். இதை வந்து ஒரு ஒரு மூடி அளவு வந்து எடுத்துக்கலாம், சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். அதாவது ஆப்ப சோ ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க சேர்த்துக்கோங்க. இதில் சேர்க்குற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பல்லி கரப்பானுக்கெலாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக பிடிக்காதது தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கம் கம்ஃபோர்ட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வீட்டு வீடு துடைக்க என்ன வந்து லிக்யூடு யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கோங்க. ஸ்மெல்லுக்காக தாங்க இது வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை பவுல் அளவு வந்து வாட்டர் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்த்துட வேணாம், கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அதோட எஃபெக்ட்டுக்கு வந்து போயிடும்.
தெரியும்ல.
சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காட்டன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காட்டன் வந்து எடுத்துக்கோங்க. காட்டன் இல்லைன்னா நீங்கள் ஒரு காட்டன் துணி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு அஞ்சு உருண்டையாக வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு பால்ஸ் மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை எதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செல்ஃபில் ஃபுல்லாக கர கரப்பானாக இருக்கும். நம்ம கிச்சன் செல்ஃபில் அதை வந்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் கரப்பான் பூச்சி பல்லி நடமாட்டம் அதிகமாக இருக்கும் அங்கே வந்து ஒரு ஒரு பீஸ் வந்து நீங்கள் வச்சுடுங்க. ஒரு சிலர் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த செய்தி பேப்பர்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த செல்ஃபில் அதை வச்சுட்டு தான் அதுக்கு மேலெலாம் திங்ஸ் வைப்பாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணால் கரப்பான் நடமாட்டம் அதிகமாகவே இருக்குங்க. அதுக்கு ரொம்பவே வசதியாயிடும். அது வந்து இந்த பேப்பருக்கு அடியில் போயிட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து தங்கிக்குங்க. அது வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் உள்ள அந்த அட்டைப்பெட்டிலாம் இருக்கும். சில பேர் அந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே அந்த புக்ஸ்லாம் போட்டெல்லாம் வச்சுருப்போம். அதுலக்கையுமே இந்த கரப்பான்பூச்சி பார்த்திங்கன்னா இருக்கும் ரொம்பவே அதிகமாக. நம்ம இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறதே பெஸ்ட்டு. ஏன்னா அது வந்து கரப்பானுக்கு ரொம்பவே வந்து வசதியாகிடும். அதுக்கு வந்து தங்குறதுக்கு ரொம்பவே ஏற்ற மாதிரி ஆகிடுங்க. இப்போ வந்து எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த கரப்பான் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் அதை வந்து இங்கே வந்து இதை வந்து வச்சுடுங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா அந்த கிச்சன் செல்ஃபில் வந்து அதிகமாக இருக்கும், கிச்சன்லேயே அதிகமாக வந்து இருக்கும். அப்புறம் இந்த ஜன்னல் பக்கம், கதவு பக்கம், அந்த பக்கம்லாம் இருக்குங்க. இந்த பீஸை அங்கெல்லாம் ஒன்று ஒன்று வச்சுக்கோங்க. அந்த ஜன்னல் பக்கம், செல்ஃபு பக்கம், அந்த மாதிரிலாம். அப்புறம் ஸ்டவ்வுக்கு கீழேயும் இதை வச்சுடுங்க.
அடுத்ததாக வந்து இந்த லிக்யூடு வந்து பார்த்திங்கன்னா எதுக்காகனா, இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஊற்றிட்டு எங்கெல்லாம் உங்களுக்கு கரப்பான் பல்லி நடமாட்டம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே வந்து நல்லாவே ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து கரப்பான் கண்டிப்பாக வரவே வராது. அந்த இது இதில் சேர்த்துருக்கிறதுலாம் ரொம்பவே எஃபெக்டானது. அதுக்கு வந்து சுத்தமாகவே பிடிக்காது இதோட ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா. கிச்சனில் வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த லிக்யூடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொளிச்சு விட்டுட்டு நல்லா தொடச்சி விட்டுருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா க கட்டாயம் வந்து அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கரப்பான்பூச்சி வரவே வராதுங்க. கிச்சனும் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். இது வந்து அந்தளவு பார்த்திங்கன்னா வந்து நல்லா இருக்குங்க. அந்தளவுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனும் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து க்ளீனாக இருக்கும். எந்த ஒரு கொசு, இந்த கரப்பான் பல்லி எதுவுமே வராதுங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து கட்டாயம் யூஸ் பண்ணி பாருங்கள். எவ்வளோ டிப் டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, அது ரிசல்ட்டு கிடச்சிச்சான்னு தெரில. இதையும் ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டாயம் வந்து ரொம்பவே சூப்பர்பான ரிசல்ட்டு கிடைக்குங்க. அந்தளவு ஒரு எஃபெக்டான ஒரு இதுதாங்க இது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னென்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கூடவே இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.